வெயில் என்ன கொளுத்து கொளுத்துச்சு, இப்போ மழை இப்படி அடிக்குது.
ஆனா நல்லா அடிச்சு பேஞ்சா பரவால்ல.
பாப்போம் எவ்வளோ நேரம் வருதுன்னு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகுதா?
அம்மா கீழ தண்ணி விட்டுது. பால் எடுத்து பாப்பா
மறுபடியும் சரிக்க சேர்த்து வை. ம், பழம் உடஞ்சிருச்சு. வா இந்த சைடு.
நான் இப்ப தொடச்சு
தம்பி கதவை சாத்தி விடு, உள்ளுக்குள்ள தண்ணி வருது பாரு, கதவை சாத்து.
இப்படி இருக்கு மழை. நல்லா இருக்கு.
தம்பி கதவை சாத்தி விடு.
ஃபிளிப்கார்ட்டுக்கு நல்லா இருக்குதான்.
தம்பி கதவை சாத்து.
நீ என்ன இப்ப போய் ஆடுனவ?
கோயம்புத்தூர்ல மழை வருதுங்க. உங்க ஏரியாவில் மழை வருதா? எந்த ஏரியான்னு சொல்லுங்க.
ஆனா music எதுவுமே சொல்லவே இல்லையே.
நேற்று மழை வருதுன்னு சொன்னாங்க நாங்கள், ஆனால் நம்மளுக்கு இன்னைக்கு தான் வருது.
அதான் நேத்து வருதுன்னாங்க, இன்னைக்கு வரும், இன்னைக்கு சொன்னா நாளைக்கு வரும். ஏன்
ஆமாம்,
கடைக்கு வேற எப்படி போறது?
நல்லா செம்ம ஸ்பீடு மழை.
இடி இடிக்குது. இடி இடிக்குது.
இல்லை நம்ம ஆமாம், மழை வரும்னு எதிர்பார்க்காதப்ப மழை வருது.
படி உள்ள, படி உள்ள. இங்க வா ஷோ. மழை நின்று நின்று பெய்யுது. முட்டை வேணுமா? முட்டை முட்டை.
சாரல் எப்படி அடிக்குது பாரு, மூஞ்சிலே அடிக்குது. ஐயோ வடி வலி நிற்க மாட்டேங்குதே.
நிக்க மாட்டேங்குது, எடுத்து அந்த சைடு
ஆனால் அது ஊறுச்சுன்னா பிளைவுட் வேஸ்ட்டாக போயிடும்.
ஆமா.
தண்ணியில் பட்டுச்சுன்னா இது மாதிரி ஆயிடும் அந்த பிளைவுட்.
பழம் வேக நல்லா கொதிக்க கொதிக்க பழம் டீ வச்சு குடிச்சா நல்லா இருக்கும்.
ஆ பழமா?
அக்கா, அரிசி மாவு குழச்சு அரிசி மாவுல என்ன பண்ணுவாங்க?
ஆ, அரிசி மாவுலையா?
ஏதாவது இனிப்பா கொஞ்சம் போடி கொஞ்சம்.
இரு அப்புறம் சொல்கிறேன். லைவ்
ஆ?
ஏதாவது பண்ணலாம் சாப்பிட.
புட்டு செய் பச்சரிசி மாவுனா. ஏன் கொலக்கட்டை கொலக்கட்டை செய்யலாம்.
கொலக்கட்டைனா எப்படி?
பிடிச்சி வெங்காயம் தக்காளி வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு கடலப்பருப்பெல்லாம் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கி அதில் கொட்டி தேங்காவும் போடலாம்.
அது அவ யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது.
கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடணும் தேங்காய்.
அது யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது செஞ்சா.
எதிர்பாராத நேரத்தில் மழை பிடிச்சி அடிக்குது. ஆ கோழியா?
அப்படின்னா
மின்னல் வெட்டுது.
அரிசி மாவுல பஜ்ஜி சுட முடியாது.
ஆஹா நல்லா இருக்காது.
நேந்திர பழத்தை வச்சு.
ஆஹா நல்லா இருக்காது.
போடி உள்ள.
வாஷிங் மிஷின் தண்ணி வெளியே திறந்து விடுங்க.
ஏன் இப்படி மழை திடீர்னு? ஏய் உள்ள போ.
ஊட்டி மாதிரி மழை வந்துருச்சு நம்ம ஏரியாவில். பாரு எவ்வளோ தண்ணி பாரு.
போல போல.
சோபாலாம் நனைஞ்சிருச்சு தம்பி.
மாட்டு நானு.
ஏய் ஏய் கீழே வா, கீழே இறங்கி வா தம்பி. ஏய் ட்ரெஸ்ஸு நனையுது,
எங்க வேணாமா நீ?
காய்ச்சல் வந்துட போகுதுடா.
என்ன எதுக்கு வீடியோ எடுத்த?
அல்ல, இதுக்கு தான் சொன்னேன் உள்ள போ.
ம் உன்னை யார் எடுத்தா தம்பி?
ட்ரெஸ் எல்லாம்
போ தம்பி.
இப்போ நீ என்னை எடுத்து நான் பார்த்தேன். சரியா?
என்னடா பெட்ஷீட் எல்லாம் எடுத்துட்டு வர? போட உள்ள.
அழிச்சிட்டியா?